நக்குனோர் கஷ்டம் வரும்போது எதையும் பார்க்காம எனக்காக நின்னவன் சார் அவ என்னவன் என் அப்பா வேணுமா என் அம்மா வேணுமா இந்த உலகத்துல உனக்கு யார் வேணுமான்னு கேட்டாலும் யாருமே வேண்டாம் இவன ஏழு ஜென்மமும் என்கிட்ட கொடுங்க புருஷனா வேண்டாம் என் குழந்தையா ஐ வில் டேக் கேர் இன் லைக் மை பேபி சார் ஐ லவ் யூ சோ மச் அண்ட் ஐம் சாரி ஃபார் எவ்ரி திங் பட்டு நான் இதற்கு உங்க சாரி நான் சொன்னதில்லை பட் ஐம் சாரி ஃபார் எவ்ரி திங் உன்னை ஹர்ட் பண்ணதுக்காகட்டும் உன்னை விட்டு கொடுத்ததுக்காகட்டும் ஐம் சாரி பட் இது நான் உன்னை நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் நீ என்ன பார்த்துக்கிறியான்றது எனக்கு பிரச்சனை இல்லை நான் உன்னை குழந்தை மாதிரி பார்த்துக்கிறேன் உன்னை ராஜா மாதிரி நான் பார்த்துக்கிறேன் என் கூட எப்பயுமே இரு அவன் எவ்வளோ இன்ட்ரோட்னா அவன் அம்மா அப்பா கிட்ட கூட அவன் பேச மாட்டான் இன்னைக்கு எனக்காக மைக்கு வாங்கி சாரின்னு சொல்ற அளவுக்கு அவனுக்கு அவ வந்ததுன்னா நான் சொல்ல மாட்டான் அந்த டாபிக் அவன் இக்னோர் பண்ணிடுவான் தான் நினைச்சேன் பட் மைக்கு வாங்கி பேசி நான் கஷ்டப்பட்டிருக்கேன்ற சாரி இன்னைக்கு அவன் எனக்காக சொல்லும் போது எனக்கு என்ன சார் வேணும் எனக்காக ஒருத்தர் எதையும் தாண்டி செய்யும் போது அவனுக்காக ஐம் ஐ எம் ரெடி டு டூ திங் டு ஹிம் சார் பத்தாது